வணக்கம், நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் செடிகள்லாம் கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் ட்ரிம் பண்ண வேண்டிய வேலைலாம் இருந்தது. அதே போல் குப்பைகளெல்லாம் பெருக்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம் இந்த சண்டேயில் தான். ஸோ இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா அந்த சங்குப்பூ, இது வந்து ரொம்ப சாமிக்கு வந்து உகந்த ஒரு பூ. அதே போல் செண்பகம் சங்குப்பூவையும் பறிச்சுட்டு கொஞ்சம் மாடியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டோம். இந்த சங்குப்பூ விதைகள் வந்து நான் நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் சென்ட் பண்ணி விடுறேன். அதே போல் இன்றைக்கி கொஞ்சம் வானம் வந்து மேகமூட்டமாக தான் இருந்தது. இப்போது ஒரு 1 வீக்காக பார்த்திங்கன்னா அப்படி தான் மார்னிங் வந்து கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது, மழை பெய்கிற மாதிரி ஒரு தோரணையில் இருக்குது. பட் வந்து மழையெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெய்யலை. ஆனால் பாண்டி மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஒரே சேரும் சகதியமாக தான் இருந்தது. இது வந்து வரசித்தி விநாயகர் கோவில், இது பாண்டி பூ மார்க்கெட்டில் இருக்குது. அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பங்கனப்பள்ளி மாம்பழம் வந்து ஒரு கிலோ வந்து 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு பலாப்பழம் 150 சொன்னாங்க, ஒரு மீடியம் சைஸ். அது வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. அதுக்கு அடுத்தது இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து எறா கிரேவி, கெண்டை மீன் வறுவல், முளைக்கீரை கடையல் சாதம். இதுதான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து நான் கெண்டை மீன் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஏன்னா மோஸ்ட்லி இந்த ஏரி குளத்தில் இருக்க மீன்கள்லாம் கொஞ்சம் அந்த உப்பு சுவை வந்து இருக்காது, கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே கடல் மீன் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வேறு தாங்க. நான் இன்றைக்கி வேறு வழியில் கெண்டை மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். இதோட எறா கிரேவி சூப்பராக இருக்கும். இதை வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த பூரி சப்பாத்தி அது போல் செய்கிறச்சையும் இந்த எறா தொக்கு வந்து செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லி அதிகமாக சேர்த்துருக்கேன். அதே போல் இன்றைக்கி கீரை வந்து பார்த்திங்கன்னா முளைக்கீரை கடைகள் தான் எங்கள் வீட்டில். மீனுக்கு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு அரை வெங்காயம், அதே போல் கொஞ்சம் லெமன் தேவையான அளவு, அதே போல் சால்ட்டு, கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய் தனியாய் தூள் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதில் மீனில் நல்லா அப்ளை பண்ணி அதை நான் போட்டு நல்லா தவாவில் 2 பக்கமும் எண்ணெய் ஊற்றி எடுத்துட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி மதர்ஸ் டே ஸ்பெஷல்னால் என்னோடய குழந்தைங்க செஞ்ச beetroot halwa தான் இன்றைக்கி ஸ்பெஷல்.